இப்போ இந்த தொழிலெலாம் இன்னும் இருக்கா? என்னென்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருச்சியில் ஒரு பிஸ்னஸ்மேன் சொல்ல முடியாது, ஒரு ஹார்ட் ஒர்க்கராக பார்க்க வந்திருக்கோம். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கை கால் கண் காது அது சரியில்லாதவங்களே உழைக்க மாட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு சுத்தமாக தெரியல, ஆனால் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் பார்க்க வந்திருக்கோம். அண்ணா உட்காந்துக்கலாமா?
உட்காந்துக்குங்க.
ஓகே அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
என் பேர் சக்திவேலுங்க சார்.
சக்திவேல். நீங்கள் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் நான் வந்து சேர் பின்னுறேன் சார். முக்கியமாக ஒயர் சேர் பின்னிகிட்ருக்கோம் நாங்கள்.
ஓகே ஓகே
எஸ் டைப் சேரு பார்த்தீங்கன்னா, அப்புறம் கட்டில் நாடா, அப்புறம் ஸ்டேரிங் ஒயரு, இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. ம் ஸ்டேரிங்னா கார் ஸ்டேரிங்கா?
ஐடி கார் ஸ்டேரிங், அப்புறம் லெக்ஸூரி காருக்கு கூட நம்ம வந்து சீட்டு போட்டுட்ருக்கோம்.
சூப்பரு. ஓ ஓகே ஓகே ஓகே.
லெக்ஸூரி காருக்கு கூட அது மாதிரி பார்த்தீங்கன்னா
இப்போ காருக்கு பண்ணுறீங்களே, டேரெக்டாக கார் ஓனர்ஸ் வருவாங்களா இல்லைங்க யாரும் கொண்டு கொடுப்பாங்களா?
டேரெக்டாக கார் ஓனர்ஸே வருவாங்க. ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு தாக்கம் அதான்.
அப்படியா? ஓகே ஓகே
ஏன்னா இந்த சேரில் உட்காந்துட்டு ஓட்டிகிட்டு போனால் நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஓகே.
எவ்வளோதான் லட்சக்கணக்கில் நம்ம பஞ்சு போட்டு அந்த குஷன் போட்டு செஞ்சாலும் இது போட்டால் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்குன்னு கண்டிப்பாக எங்கள்கிட்ட வரும்.
ம் கண்டிப்பாக. என் காருக்கும் பண்ணி கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம்.
எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க அதுக்கு?
சார்ஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேக்கு கட்டையில் போடுறோம் அப்படின்னா 1500 ரூபா வரும்.
சரி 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 சரி, அது நம்ம நேரில் பார்த்துக்கலாம் கொண்டு வந்துட்டு.
ஒயர் பின்னி கொடுத்துருவோம்.
சரி, இப்போ நீங்கள் எத்தனை வருஷமா இந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
ஆ சரி. கிட்டத்தட்ட வந்து 20 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன் சார்.
20 வருஷமாவா?
ஆமாம், அதே இடத்துல தான்
இதே இடத்துலையா? இத்தனை வருஷம் என் கண்ணில் போடாமல் போயிட்டீங்க, எப்படி?
சார். அதாவது நல்ல காலம்ன்றது வர்றப்ப கண்டிப்பாக எல்லா கண்ணிலையும் போடுவாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்குது.
கண்டிப்பாக
ஓகே, இப்போ நம்மளால் வந்துட்டு உங்களை வந்து வெளியே நான் காட்டுறேன் மக்களுக்கு. ஓகே ஓகே.
கண்டிப்பாக கட்டுறீங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லொக்கேஷன் சொல்லுங்கள்.
ஏன்னா எங்களோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து திருச்சி டிஸ்ட்ரிக்டில் வந்து திருவெறும்பூர் போகிற லைனில் வந்து பழைய பால்பண்ணை அருகில் அரியமங்கலம்ன்ற ஸ்டாப் இருக்குது. அந்த மேம்பாலத்தில் சர்வீஸ் ரோட்டில் வந்து எங்கள் கடை போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே
அதை வந்து தொழில்பேட்டை சிக்கோன் இருக்குது, பக்கத்தில் ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்க் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா EB இருக்குது. இது பக்கத்தில் எங்களோட பெட்டி கடை, ஊனமுற்ற பெட்டி கடை பச்சை கலரில் இருக்கும், போட்டிருக்கோம் நாங்கள்.
ஓகே ஓகே. சரி, இப்போ எங்களால் உங்களுக்கு என்ன உதவி வேணும்?
எங்களால் என்ன உதவி வேணும் அப்படின்றதோட மக்களுக்கும் உங்களால் உதவி இருக்குது, உங்களால் எங்களுக்கும் உதவி இருக்குது. என்னன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பிளாஸ்டிக் சேர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக. ம்
கவர்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணுன்றது சொல்கிறாங்க.
ம்
பட்டு சில பேர் பண்ணுறாங்க, சில பேர் பண்ணுறதில்ல. ஆனால் இது வந்து என்ன அப்படின்னா நிறைய வந்து பேங்க்லேயோ பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களோ, ஆட்டோ தொழில் பண்ணுறவங்களோ, ஆஃபீஸ்லேயோ ரொம்ப நேரம் உட்காந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க, வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
அப்போ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சேர் இருக்குது அப்படின்றது உங்கள் சேனல் மூலயமா அவங்களுக்கு ரீச் ஆகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால நாங்கள் வந்து இது ஒயரில் பண்ணிகிட்டு இருக்கோம். இதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க, சேனலில் போட்டிருக்காங்க.
குறைஞ்ச பேத்துக்கு தான் தெரியுது. நிறைய பேர்த்துக்கு தெரியணும்னா நீங்கள் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், மற்றவங்களுக்கும் சொல்லணும். இந்த மாதிரி ஒயர் சேர் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
கண்டிப்பாக
நல்ல பெரிய லெவல் பண்ணோம், நல்ல குவாலிட்டியாக தரமாக பண்ணிகிட்ருக்கோம்.
கண்டிப்பாக
மெயினாக இன்றைக்கி ஆட்டோ சீட்லாம் ரொம்ப தரமாக ஜிஏ பைப்பில் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஃப்ரேம்னா தேக்கில் தான் போட்டுட்ருக்கோம். சும்மா குவாலிட்டி கம்மியாக போட்டிருக்கோம். அதாவது விலை சீப் அண்ட் பெஸ்ட்டு அப்படின்றாங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா லைஃப் கொடுக்காது. காசு அதிகமாக நம்ம பண்ணால் கண்டிப்பாக வந்து லைஃப் கொடுக்கும். அதனால் அவங்களுக்கு நீங்கள் ஒரு உதவியாக இருக்கீங்க. எங்களுக்கு ஹேண்டிகேப்டர் பார்வையற்றோர் எங்களுக்கும் இது மூலயமா ஒரு உதவி இருக்குது. இந்த சேனல் வந்து எங்களுக்கு உதவி பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ இந்த தொழிலெலாம் இன்னும் இருக்கா?
இந்த தொழில் வந்து இப்போ இடையில வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் மெத்தை இந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு சீதனம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு பீரோ, மர பீரோ, சேர்னு பார்த்தீங்கன்னா பழைய காலத்து கூட சேர் தான் சீரு, அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே.
இடையில வந்து தோன்றுச்சு நிறைய அந்த பிளாஸ்டிக் வந்ததுனால திரும்ப வந்து அதோட இதை வந்து யூஸ் தோன்ற மாதிரி அதனால நம்ம போடுற பணம் வந்து வேஸ்டேஜ் ஆகுது அப்படின்றதுனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி திரும்பவும் ரிவர்ஸ் ஆகி இதில் வந்து நம்ம என்ன ஒரு பிரோஜனம் அப்படின்னா, ஒரு தடவை நம்ம பின்னி போட்டோம்னா 5 வருஷம்.
ம். ஓகே
இதோட சேரோட ப்ரைஸு பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபா தான்.
ஓகே.
இது பிளாஸ்டிக் சேர்னா 600 ரூபா 700 ரூபாய்க்கு லக்ஸூரி மாதிரி இருக்கும், பார்க்குறப்போ சிம்மாசனத்தில் உட்கார மாதிரி இருக்கும், டக்குன்னு உடஞ்சி போயிடும்.
ம் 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 ம்.
ஆனால் இதில் போட்டிங்கன்னா உடம்புக்கும் ஆரோக்கியம், நம்மளோட பணமும் சேஃப்டி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
திரும்பவும் வந்து இது ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒயர் பிஞ்சு ஒரு 5 வருஷம் ஆகும்.
ஓ ஓ ஓ.
இது உட்காந்து பின்னுறவங்க பின்னி உட்காந்து பண்ணால் வெயிட் தாங்க முடியாமல் உட்காந்தாலும் 5 வருஷங்களா கிட்டத்தட்ட தலைமுறை தலைமுறையாக இந்த சேர் வந்தவங்களாம் இருக்காங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா தேக்கில் தான் செஞ்சு வச்சுருப்பாங்க.
ம்.
நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார் இந்த சேர்.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க. நீங்கள் இவ்வளோ மக்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி ப்ராடக்ட்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆ
இந்த வீடியோ பார்த்துட்டு மக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நாங்கள் பண்ணுறோம். ஓகேங்களா? உங்களோட டைமிங் எப்படி? கடை டைமிங்கு?
எங்களோட கடை டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து இங்கே வந்து ஒரு 9 மணிக்கு வருவோம். சாயந்தரம் ஒரு 8 மணிக்கு இருக்கும். வீடு பக்கத்துலேயே தான். கஸ்டமர் அர்ஜென்ட்டுன்னு கேட்டாங்கன்னா, ஏன்னா லாரியில் வந்து ஓட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா லோடு இருக்கப்போ தான் ஓட்டணும் பண்ணணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் அவங்களுக்கு ஸ்பெஷலாக நைட்டோட நைட்டாக பின்னி கூட காலையில் கொடுத்துட்டு அவங்க ஒர்க்கை அவங்க பார்க்குறாங்க, எங்களோட ஒர்க்கை அவங்க பார்க்குறாங்க.
ஞாயிற்றுக்கிழமை உண்டா?
ஞாயிற்றுக்கிழமை கம்பல்சரி உண்டுங்க சார். ஏன்னா கம்பல்சரி ஏன் ஞாயிற்றுக்கிழமை குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி வரைக்கும் வச்சுருப்போம்.
என்னைக்கு தான் லீவு?
என்னென்னா இந்த தொழில் பொறுத்தளவு எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து இதை எடுத்து நம்ம வீட்டில் இருக்கிறத ஒரு பழுது பார்க்கணும், சுத்தம் பண்ணணும்னு நினைப்பாங்க.
சரி சரி சரி. கண்டிப்பாக.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஞாபகம் வரும், கண்டிப்பாக கொண்டு வராங்க. அதனால ஞாயிற்றுக்கிழமை ஆஃப் டே உண்டு.
ஓகே ஓகே ஓகேண்ணே. ப்ரோ, இப்போ இந்த தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இப்போது அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஆ
அதை டெவலப் பண்ணணும், மறுபடியும் கொண்டு வரணும், என்ன பண்ணலாம்?
பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வேணும்.
கண்டிப்பாக
ஏன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, லைஃப்பில் வந்து ஏதாவது ஜெயிக்கணும், அச்சீவ்மெண்ட் கோலுன்றது இருக்கணும். மெயினாக பார்த்தீங்கன்னா ஹேண்டிகேப்டு வந்து நிறைய பேர் படிச்சிருக்காங்க. படிச்சுட்டு வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க. வேலை இல்லாமல் இருக்கான்னா கவர்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா சதவீதம் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு கைத்தொழில் ஒன்று கற்றுக்கணும்.
கண்டிப்பாக.
அந்த தொழில் கற்றுக்கணுன்னா இந்த மாதிரி வந்து சேனல் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க பாருங்கள். அந்த செல்ஃபோனில் வந்து வெறும் சும்மா தேவையில்லாத விஷயத்தை பார்க்காம நம்ம தேவையுள்ள விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எங்களை மாதிரி இருக்கவங்க வந்து ஹேண்டிகேப்டு இருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரி தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன அப்படின்னா, நான் வந்து மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், ஒரு கொஞ்சம் சமுதாய தொண்டு செய்யணுன்றதுனால நான் வந்து இந்த தொழிலை வந்து நிறைய பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு விரும்புகிறேன்.
ஓகே
விருப்பப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பரு சேனலில் வரும். இந்த சேனலுக்கு வந்து நீங்கள் பாருங்கள், எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் தொழில் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த தொழில் மூலிமா கண்டிப்பாக இன்றைக்கி வந்து டெவலப் ஆகிட்டுருக்கு திரும்பவும்.
ஓகே.
இவங்க இது மூலியமாக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கிடையாது. ஒரு ரோட்டோரமாக உட்காந்தா கூட ஒரு 2 சேரை தொங்க விட்டால் போதும், கண்டிப்பாக தொழில் வந்து பெரிய லெவலில் வளரும்.
கண்டிப்பாக.
ஒரு 500 ரூபா கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். நீங்கள் வாங்க, நான் தொழிலை சொல்லித்தரேன்.
சொல்லி தர சார்ஜஸ் வாங்குறீங்களா?
கண்டிப்பாக கிடையாதுங்க, எல்லாம் ஃப்ரீயாக தான் சொல்லித்தரணும்னு நான் விரும்புகிறேன்.
ஓ, ஃப்ரீயாவா? சூப்பர் சூப்பர்.
நிறைய தொழில் நிறைய காசோடு தான் வாங்குறாங்க.
ம்
நான் அப்படி கிடையாது. நம்ம சமுதாய தொண்டுக்காக இருக்கிறவங்களுக்கு, முடியாதவங்க, ஹேண்டிகேப்ட் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லித்தரணும்னு விரும்புகிறேன். எந்த சார்ஜஸும் கிடையாது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணே. ஓகேண்ணே, உங்கள் நல்ல மனசுக்காகவே கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க.
ம்
ஓகேங்களா? இதனால உங்களுக்கு மட்டும் இல்லை, மக்களும் யூஸ் பண்ணிப்பாங்க, உங்களுக்கும் கண்டிப்பாக சப்போர்ட் கிடைக்கும்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி, தேங்க்ஸுங்க.
ஸோ மக்களே, இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சீட்டு சேர் எல்லாம் தைக்கணும்னு நினச்சிங்கன்னா அண்ணனை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாரு. அண்ணனோட கடையோட லொக்கேஷனு, டைமிங்கு, மொபைல் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Imran's eye view follow பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.